அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அக்டோபர் 2 காந்தியடிகளின் பிறந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடத்தவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். இந்த மாநாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநாடு. தமிழகம் தழுவிய அளவில் இதற்கான பரப்புரைகளை நாம் தீவிரப்படுத்த வேண்டும். அதற்கான செயல் திட்டங்களை வரையறுப்பதற்காக உயர்நிலைக்குழு கூட்டத்தை கூட்ட இருக்கிறோம். நாளை மறுநாள் தலைநகர் சென்னையில் நமது கட்சியின் தலைமை அலுவலகத்தில் உயர்நிலைக்குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. அந்த கூட்டத்தில் வழக்கம் போல முன்னணி பொறுப்பாளர்கள் அனைவரும் பங்கேற்க உள்ளனர். அக்கூட்டத்தில் மாநாடு குறித்து விரிவாக விவாதிக்கப்படும். மாநாடு தொடர்பாக நான் மண்டலவாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறேன். வெல்லும் ஜனநாயக மாநாட்டுக்காக எப்படி மண்டல வாரியாக உங்களை எல்லாம் சந்தித்து அந்த மாநாட்டை வெற்றி பெறுவதற்கான அறைகூவல்களை விடுத்தேனோ அதுபோல இந்த மாநாட்டையும் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுப்பதற்காக இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறேன். உங்களை சந்திக்க இருக்கிறேன். எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த மாவட்டங்களில் இந்த சந்திப்புகள் நிகழ உள்ளன என்பதை உயர்நிலைக்குழு கூட்டத்திற்கு பின்னர் அறிவிக்கப்படும். அதன் அடிப்படையில் தோழர்கள் மகளிரை அணிதிரட்டுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். உயர்நிலைக்குழு கூட்டத்திற்கு பின்னர் இந்த பணிகளை தீவிரமாக முடுக்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு இது மிகவும் சவாலான ஒன்று. மது மட்டுமில்லாமல் பிற போதைப் பொருள்களும் இன்றைக்கு மக்களை பாழ்படுத்தி கொண்டிருக்கிறது. பள்ளி கல்லூரி வளாகங்களில், ஏழை எளிய மக்கள் வாழும் குடியிருப்புகளில், குக்கிராமங்களில் கூட இன்றைக்கு கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு வகையிலான போதைப் பொருட்கள் தாராளமான புழக்கத்திற்கு வந்திருக்கிறது. இளம் தலைமுறையினர், ஏன் இளம் பெண்கள் உட்பட இதனால் பாதிக்கப்படும் அவலம் ஏற்பட்டிருக்கிறது. இது மிகுந்த கவலை அளிக்கிறது. கள்ளக்குறிச்சியில் நடந்த நச்சு சாராய பலிகளை தொடர்ந்து நாம் சென்னையிலே நடத்திய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது இப்படி ஒரு விழிப்புணர்வு மாநாட்டை நடத்த இருக்கிறோம் என்பதை அறிவித்தோம். ஆகவே அந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவதற்கு அனைவரும் ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டும். அதற்கு முழுமையான ஒத்துழைப்பை அனைத்து பொறுப்பாளர்களும் மாவட்ட நிர்வாகத்திற்கு அளிக்க வேண்டும். மாநில பொறுப்பாளர்கள், துணைநிலை அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் மகளிர் விடுதலை இயக்கத்திற்கு முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும். இது மகளிர் மாநாடு என்பதனால் மகளிர் விடுதலை இயக்கம் மட்டுமே இதில் பங்கேற்கும் அல்லது பணியாற்றும் என்று விலகி இருந்து விடக்கூடாது. கட்சிதான் நடத்துகிறது. கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள்தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் மகளிர் மாநாடு, எனவே மகளிர் விடுதலை இயக்கத்தின் பொறுப்பாளர்களை ஒருங்கிணைக்கிற பணிகளை, அவர்களை முன்னிறுத்தி தாய்மார்களை திரட்டுகிற பணிகளை இயக்கத்தின் அனைத்து பொறுப்பாளர்களும் ஒன்றுபட்டு மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். உயர்நிலைக்குழு கூட்டத்தில் நாம் எடுக்கிற முடிவுகள் இந்த மாநாட்டின் வெற்றிக்காக மட்டுமில்லாமல் நம்முடைய எதிர்கால அரசியலை தீர்மானிக்கக்கூடியதாகவும் அமையும். ஏனெனில் இந்த மாநாட்டின் கருப்பொருள் என்பது மிகப்பெரிய சவாலுக்குரியது, உணர்வு பூர்வமான அரசியலுக்கு இட்டு செல்லக்கூடியது. எல்லா தரப்பை சார்ந்த உழைக்கும் மகளிர் அனைவரையும் நாம் ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை உள்ளது. எல்லா தரப்பையும் என்றால் சாதி, மதம், மொழி, இனம் என்கிற வரம்புகளை கடந்து அனைத்து தரப்பாரையும் இதில் அணிதிரட்ட வேண்டும். மைய நீரோட்ட அரசியலின் வீரியம் இந்த மாநாட்டில் மேலும் வலுப்பெறும். இந்த மாநாட்டில் விடுதலை சிறுத்தைகள் மட்டுமின்றி தோழமை கட்சிகளை சார்ந்தவர்கள் அல்லது தோழமை இயக்கங்களை சார்ந்தவர்கள் அல்லது கட்சி சார்பற்ற ஜனநாயக சக்திகள் பங்கேற்று உரையாற்ற உள்ளனர். இப்போது நான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிற அந்த பயணத்திலேயே எங்கெல்லாம் சந்திப்புகளுக்கான ஏற்பாட்டை செய்கிறோமோ அந்த நிகழ்வுகளிலும் கூட தோழமை இயக்கங்களை சார்ந்தவர்கள் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார்கள். எனவே இந்த தயாரிப்பு பணிகளாக இருந்தாலும் மாநாடாக இருந்தாலும் இது மைய நீரோட்ட அரசியலோடு பொது நீரோட்ட அரசியலோடு வெகுவான தொடர்புடையது என்பதனால் இது மிகவும் உணர்வுபூர்வமான ஒரு அரசியலை அடிப்படையாக கொண்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் பொது நீரோட்ட அரசியலில் பங்கேற்பதை தடுக்க வேண்டும் என்று பலர் பல்வேறு வகைகளில் முயற்சித்து வருகிறார்கள், தொடர்ந்து முயற்சித்து வருகிறார்கள். முத்திரை குத்தி இது ஒரு அடையாள அரசியலை பேசும் இயக்கம், ஒரு அடையாளத்துக்குள் முடங்கிவிட வேண்டும் என்ற முயற்சிதான் பலராலும் இன்றைக்கு மேற்கொள்ளப்படுகிறது. படிப்படியாக நம்முடைய அணுகுமுறைகளால், செயல் உத்திகளால் அவற்றையெல்லாம் முறியடித்து நாம் இன்றைக்கு தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக நிமிர்ந்து நிற்கிறோம். அதை மேலும் வலுப்பெறச் செய்ய வேண்டும். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் மிக பெரும் சக்தியாக பேருரு கொள்ள வேண்டும் என்கிற முனைப்போடு நாம் செயலாற்ற வேண்டும். அதற்கு இந்த மாநாடு ஒரு அச்சாரமாக அமையும் என்று நான் நம்புகிறேன். லட்சக்கணக்கான மக்களை, பெண்களை திரட்ட வேண்டும். அதற்கு என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, இப்போதே தயாராகுங்கள். சுவரெழுத்து விளம்பரங்கள், சமூக ஊடகங்களில் பதிவுகள், துண்டறிக்கை சுவரொட்டிகள் போன்றவற்றை பரப்புரை பணிகளாக மேற்கொள்ள வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். விளம்பரங்கள் எழுதுகிற போது அல்லது ஊடகங்களில் பதிவிடுகிற போது மது மற்றும் என்றே எழுத வேண்டும். மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு, போதைப் பொருள்கள் ஒழிப்பு அல்லது போதைப் பொருள் ஒழிப்பு. மது அல்லாத பிற போதைப் பொருள்களும் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதை சொல்லுகிறோம். புகையிலை ஆக இருந்தாலும், அதாவது பீடி சிகரெட் புகையிலையாக இருந்தாலும், கஞ்சாவாக இருந்தாலும், அல்லது பிரவுன் சுகர் போன்ற வேறு வகையிலான ட்ரக்ஸ், மருந்து, அதாவது மருத்துவத்திற்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் போதைப் பொருள்களாக பயன்படுத்தப்படுகின்றன, பெத்தடின் போன்றவையெல்லாம். ஆக இது போன்ற போதைப் பொருள்கள் வியாபாரம் என்பது மிக மோசமான முறையிலே பரவி வருகிறது. இந்தியா முழுவதும் இது நிகழ்கிறது. இதற்கென்று பின்னிருந்து இயக்குகிற மாஃபியா கும்பல் திட்டமிட்டு செயல்பட்டு வருவதை நாம் அறிவோம். ஆகவேதான் மது மற்றும் போதைப் பொருள்கள் ஒழிப்பு மகளிர் மாநாடு என்பதாக இந்த தலைப்பு அமைய வேண்டும். விளம்பரங்கள், சமூக ஊடக பதிவுகள் அனைத்திலும் இவ்வாறு இடம்பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். உயர்நிலைக் குழுவுக்கு பின்னர் அந்த கூட்டத்தில் எடுக்கப்படுகிற முடிவுகள் குறித்தும் செயல் திட்டங்கள் குறித்தும் மீண்டும் உங்களோடு நேரலையில் பேசுவேன் என்பதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.